நம்ம பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கும் அப்படின்னா கெமிஸ்ட்ரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யூஜியோட ஸ்டாப் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த 2025ல TRB போர்டு PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனை சார்ந்து PGTRB chemistry பாடம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிலபஸை வந்து மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. சிலபஸ் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி அப்படின்னா நீங்கள் பிசிக்கல் கெமிஸ்ட்ரி. ஸோ பிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 3 யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த 3 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிசம் ஃபர்ஸ்ட் சிலபஸ் பாருங்க, உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆயிருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தராக வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும், அதை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, அது வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டு இருக்கும், அதையுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கும் அப்படின்னா கெமிஸ்ட்ரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யூஜியோட ஸ்டாப் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம அடுத்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கும் ப்ளஸ் நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2க்கு அரசு கெமிஸ்ட்ரி டீச்சராக போகணும் அப்படின்னு ஒரு கனவோட தான் படிப்போம். படித்து முடிச்சதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. அவங்க எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் கெமிஸ்ட்ரி டீச்சராக பணியில் அமருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 2025ல TRB போர்டு PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனை சார்ந்து PGTRB chemistry பாடம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிலபஸை வந்து மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே கவர்மெண்ட் வந்து எந்த விதமான சேஞ்சஸுமே பண்ணலை. இப்போ TRB வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் மிக தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க, அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன, அதில் இருந்து நாங்கள் என்னெல்லாம் கேட்போம், அதே மாதிரி இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன, ஸோ இந்த 3 டாப்பிக்கில் எத்தனை எத்தனை யூனிட் வந்து கவர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி மிக தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மற்ற பாடத்துக்கும் கெமிஸ்ட்ரி பாடத்துக்கும் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. மற்ற பாடத்தை பொறுத்த மட்டும் ஒரு தியரி டைப்பில் வினாக்கள் கேட்பாங்க. ஸோ ஈஸியாக நம்ம கொஸ்டினை ரீட் பண்ணோமா, கீழே ஆன்சர் எடுத்தோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் அட்டாமிக் நம்பரை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, மாலிகுலர் வெயிட்டை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஸ்ட்ரக்சர் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, காம்பவுண்டை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, மெக்கானிசம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. இது போக சம், ஈக்குவேஷன், எக்ஸெட்ரா, ஃபார்முலா இந்த மாதிரி ஏகப்பட்டதை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ நம்ம நார்மலாக யூஜி அண்ட் பிஜி படிக்கும்போதே செம் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போதே ஒரு 5 மார்க் 8 மார்க் அட்டன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக மட்டும்தான் இருக்கும். ஸ்ட்ரக்சர் வச்சு கேட்பாங்க, சம் வச்சு கேட்பாங்க, ஈக்குவேஷன் வச்சு கேட்பாங்க. ஸோ அதுவே வந்து நம்ம திக்கி திணறி தான் நம்ம வந்து பாஸ் பண்ணி வந்திருப்போம். ஆனால் இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும், PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் சிலபஸ் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி அப்படின்னா நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஜி நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை நான் வந்து ஜஸ்ட்டு அரியர் இல்லாமல் வெளியே வந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த சிலபஸை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒன்ஸ் இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து இது ஈஸியாக மட்டும்தான் இருக்கும். அப்போ நம்ம கிட்ட படிக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது படிக்க வரீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நம்ம சிலபஸை பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில இருந்து 2 யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த ரெண்டுமே வந்து பேசிக்கான ஒரு டாபிக் மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் 1 பொறுத்த மட்டும் VSEPR theory இருக்குது அப்படின்னா அது நம்ம யூஜி ப்ளஸ் பிஜியில் வந்து படிச்சிருப்போம். அதை நம்ம ரிவைஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸி. அதே மாதிரி எம்ஓ தியரி இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து ஈஸி. இது போக பர்டிகுலராக ஒரு சில டாபிக் இருக்குது, அதுவுமே வந்து நம்ம படிக்க தான் செய்யணும். ஓகேவா? அதே மாதிரி சிலபஸை பார்த்த உடனே என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மலைச்சிப்பே பார்க்காம சிலபஸை நிறுத்தி நிதானமாக இது படிச்சிருக்கோமா, இது நமக்கு நாலேஜ் இருக்கா, நம்ம வந்து யூஜி பிஜியில் வந்து எங்கே படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறுத்தி நிதானமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த சிலபஸ் ஈஸியாக மட்டும்தான் இருக்கும். சிலபஸை பார்த்த உடனே 10 பேஜ் இருக்குது, இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை எப்படி நான் வந்து படித்து பாஸ் பண்ண அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, அப்போ இன்ஆர்கானிக்ல இருந்து 2 யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த ரெண்டு யூனிட்டுமே வந்து ரொம்ப ஈஸியாக மட்டும்தான் இருக்கும், கஷ்டம்லாம் கிடையாது. ஓகே, ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா பிசிக்கல் கெமிஸ்ட்ரி. ஸோ பிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 3 யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த 3 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிசம், அப்புறம் ஈக்குவேஷன், சம்மு, எக்ஸெட்ரா, ஃபார்முலா இதெல்லாம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. இதுவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுனா மட்டும்தான் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. ஸோ ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ரெண்டு யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பட் ஒரு சில டாபிக் வந்து கஷ்டமாக இருக்கும். பட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி. இதுல இருந்து 3 யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த மூணுமே வந்து இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் என்ன என்ன கெமிஸ்ட்ரி அப்டேட் இருக்கோ அதை பற்றி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரினா என்ன, சூப்பர் மாலிகுலர் கெமிஸ்ட்ரினா என்ன, மெடிசினல் கெமிஸ்ட்ரினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மெடிசினல் கெமிஸ்ட்ரி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய டிசீஸ் வருது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு மெடிசின்ஸ் வந்து நம்ம எடுக்கோம் அப்படின்னா இந்த கெமிஸ்ட்ரி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சிலபஸை வந்து நல்லா பாருங்கள், நிறுத்தி நிதானமாக நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் ரொம்ப ஈஸி. ஓகேவா? ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போன, அதாவது 2019 நடைபெற்ற வினாக்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குமே வந்து ஒரு நல்ல அப்டேட் கிடைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கு. நிறைய பேர் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு நீங்கள் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், எக்ஸட்ரா. பட் யாராக இருந்தாலுமே ஒன்ஸு இந்த சிலபஸை பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கை படிக்கிங்க. 6 to 12 வரைக்கும் என்னென்ன லெசன்ஸ் இருக்குது கெமிஸ்ட்ரி லெசன்ஸ், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடிப்படையான தகவல் வந்து உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா தெரியவே செய்யாது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே படிக்கும்போது மட்டும்தான் ஒரு யூனிட்ல என்னெல்லாம் டேட்டா இருக்குது, அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் கேதர் பண்ண முடியும் அண்டு லேர்ன் பண்ண முடியும். ஓகே, இதையெல்லாம் தாண்டி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ரொம்ப ஈஸியெல்லாம் பார்த்த உடனேலாம் வந்து ஆன்சர் பண்ண முடியாது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய லவாசியர் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸில் என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லியுமே வந்து குயிசஸ் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அதையுமே வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். குரூப்பில் வரக்கூடிய எல்லா குயிசஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்க்குள்ளே இருந்து மட்டும்தான் இருக்கும். அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து ஒருபோதும் அப்டேட் ஆகாது. ஓகே, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, அதையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நமக்கு மெயின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ மெயின்ஸை மட்டும் வச்சு நம்ம பாஸ் பண்ண முடியாது. ஒரு பக்கம் தமிழ் தகுதி தேர்வு எலிஜிபிள் டெஸ்ட்டு, இன்னொரு பக்கம் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸுக்கு அதுவுமே மார்க் நமக்கு வந்து கெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய லவாசியர் குரூப்பில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள், உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆயிருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தராக வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும், அதை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, அது வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டு இருக்கும், அதையுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபவுண்டேஷன் சீரீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம், அது உங்களுக்கு அப்டேட் ஆகும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது எல்லாம் தாண்டி நீங்கள் படித்தா மட்டும் பத்தாது, பர்ஃபெக்டாக வந்து டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கணும். ஏன்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் எம்ஓ தியரிலேருந்து எப்படி கேட்காங்க, ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பிலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் வந்து கிடைக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மெக்கானிசம், ஈக்குவேஷன், ஃபார்முலா, அப்புறம் மாலிகுலர் வெயிட்டு எக்ஸட்ரா, இந்த மாதிரி எல்லா கொஸ்டினுமே வந்து நம்முடைய குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணி OMR சீட்டை ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் நம்பரில் உங்களுடைய மதிப்பெண்களை ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிற டைமில் நம்முடைய வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு தேவையான ஃபர்தர் அப்டேட் வந்து அப்டேட் ஆகிருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபவுண்டேஷன் சீரிஸ்னா என்ன, பிரைம் சீரிஸ்னா என்ன, இலைட் சீரிஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி போட்டுக்கோம். அதையுமே நீங்கள் வந்து பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய PGTRB teachers எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய அகாடமியில் இப்போ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி PGTRB exam எல்லா பாடத்துக்குமே வந்து அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி படிக்கணும், எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.